ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது, என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். என்னங்க இது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காவேரி கண்ணுக்கு எல்லாமே வந்து தப்பு தப்பாக சாப்பிட்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது? ஆனால் காவேரி கண்டிப்பாக வந்து மனசு கஷ்டப்படுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது நமக்கு. ஆனால் விஜய் மேலே எந்த தப்புமே இல்லையே அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கணும். விஜய் பண்ணுறதுக்கு தப்பு அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறோம் இல்லையா? விஜய் மேலே என்னங்க தப்பு இருக்குது, ஒரு தப்பும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் காவேரி பார்க்குறது எல்லாமே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மொட்டை மாடியில் போய் நிற்கிறாங்க. நின்றுட்டு இருக்கும்போது கங்கா வந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன நம்ம அக்கா இந்த டைமில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஃபோன் பண்ணால் கங்கா தான் கரெக்டாக பேசுகிறாங்க. நீ அவர் வந்து பேசுவாருன்னு நீ எதிர்பார்க்காத, நீ தான் போய் பேசணும் அப்படிங்கிறாங்க. அதை பேச போனால் அங்கே போய் பார்த்தா அங்கே விஜய் வந்துட்டு வெண்ணிலா ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு அழுதுகிட்டு வந்து படுத்துடுறாங்க. ரூமுக்குள்ளே வந்த உடனே வந்து ஒரு விஷயம், அவங்க தூங்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத யோசிக்காமல் அவர் வாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தா தூங்கிட்டாங்க. சரி பரவாயில்ல தூங்கிட்டியா, நான் எல்லாமே உங்ககிட்ட ஒரு நாள் பேசுகிறேன் அப்படிங்கிட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஆனால் இவங்க இந்த அளவுக்கா தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி அந்த மாதிரி வச்சுட்டாங்க. கஷ்டப்பட காலையில் எந்திரிச்சு விஜய் வந்து கண்டிப்பாக வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். கண்டிப்பாக காவேரி அதுலேயும் ஃபீல் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் காவேரியோட நிலமை கொஞ்சம் இது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் விஜயை பற்றி காவேரி கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. ஆனால் காவேரி பார்க்குறது எல்லாமே தப்பு தப்பாக இருக்கே, என்ன பண்ணுறது? ஃபீல் பண்ணி தான் ஆகணும். கொஞ்ச நாளைக்கு காவேரிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் போல் தெரிஞ்சு போச்சு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டைரக்டரு ரைட்டரு எந்த மாதிரி யோசித்து வச்சுருக்காங்கன்னு தெரியல.